ஏ கனவாரி நானூற்றி எண்பது ரூபா, எண்பது, நானூற்றி எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா. பிளாட்டு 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 அள்ளி அள்ளி.
ஐநூறுரூவா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூறுவா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூறு.
அடுத்து கொட்டுறாப்புல பாருங்க, எல்லாம் உயிர் நண்டு எப்படி ஓடுது மட்டும் பாருங்க.
இரநூறு இல்லையா, இரநூத்தி ஐம்பது இல்லையே, மூவாயிரத்தி முந்நூறு அப்படியா, முந்நூறு இல்லையா, மூவாயிரத்தி முந்நூறு மேல நூறு குறும்பு இருக்கு.
இன்னைக்கு நம்ம தொண்டி மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். நம்ம தம்பி வந்து சத்யா வந்து இங்கே உள்ள வந்து ஏலக்கடை வச்சிருக்காப்புல. ஸோ ஏலக்கடை சம்மந்தமாக ஒரு சின்ன சின்ன தகவலை வந்து நம்ம தம்பி சத்யா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அஞ்சு மணிலேருந்து இந்த மார்க்கெட்டில் இருப்பீங்க நீங்கள்?
ஆமாம், அஞ்சு மணி தான் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுவாங்க.
சரி, அஞ்சு மணிலேருந்து என்ன ஏலம் ஓடும் பொதுவாக?
அஞ்சு மணி வந்துடுவோம் நாங்களாம். அஞ்சு மணி நம்ம பக்கத்துல இந்த முரல் முரல் வரும் அஞ்சு மணிக்கு.
முரல் மீன் வரும். சரி
அப்புறம் இந்த ராம்நாட்டு மீன் இதெல்லாம் வரும், பாக்ஸ் மீன் வரும், நண்டு வரும்.
சரி, நண்டு வரும்.
நண்டு தான் மெஜாரிட்டி நம்மளால தொண்டிலேருந்து வரும்.
நண்டு, முரல் மீன் இந்த மாதிரி இதெல்லாம் காலையில் வந்துடும்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்போ உங்ககிட்ட வர்றாங்க, இப்போ வெளியூ வெளியூர்லேருந்து வர்றாங்க, மக்கள் வர்றாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு மக்கள் வர்றாங்க. அவங்க ஏலம் எடுக்கிறதுல அவங்க வந்து தானா அவங்க கிட்ட வந்து பங்கு எடுத்துக்கலாமா?
ஆ ஏலம் கேட்கலாம்.
எப்படி ஏலம் கேட்கலாம்,
இப்போ மக் வியாபாரி ஏலம் கேட்டுருக்கோம், நம்ம பத்து ரூபா இருபது ரூபா ஏலம் வச்சு கேட்டு கேட்டுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது. அது எப்படி அவளுக்கு நீங்கள் கொடுக்க போறீங்க அதை பொறுத்தளவு.
யார் அதிகமாக இருக்கிறோ அவ்வளோ கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஆமாம்
அப்போ நீங்கள் பொதுவாக வர்ற மக்கள் வந்து அந்த ஏலம் நடக்கும்போது பார்த்து கேட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும்ல, ஆஹா வெளியூருக்கு வந்திருக்கோமே ஏலம் கேட்க போகிறோமே அப்படின்னு.
ஆமாம். எடு அப் இல்லை இல்லை, இப்போ மக்கள் வந்து கேட்க தான் செய்கிறாங்க.
சரி சரி, ஆ
நாங்களே முன்னாடி சொல்லிடுவோம். நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சும்மா ஏலம் கேளுங்க, அதில் யார் கூட கேட்குறோ அவள்கிட்ட கொடுப்போம், நாங்களே சொல்லிடுவோம் முன்னாடியே.
ஆ அந்த மாதிரி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ வியாபாரிகளும் கேட்கலாம், பொதுமக்கள் வெளியூர்லேருந்து வந்து வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி
இப்போ கேட்கலாம் கேட்கலாம். ஏழை கடை தான் யார் பத்து ரூபா அதிகமாக கேட்குறாலும் கொடுக்க வேண்டியதாக அவங்கள்ட்ட. வியாபாரி பொதுமக்கள்லாம் பிரச்சனை கிடையாது.
கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை, பிரச்சனை கிடையாது.
வர்ற ஆளுக்கு பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. சரி, இது உங்ககிட்ட வந்து மிடில் உள்ள கடை அப்படி தானே? இப்போ காலைல வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக நண்டு எடுக்கலாம், நண்டு எடுக்கலாம், நண்டு இறால் இருந்ததுன்னா இறால் எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். நண்டு எடுக்கலாம். ஆமாம் ஆமாம். இப்போ தொண்டி தொண்டி மீனுங்கிறது இப்போ இனிமேல் தான் ஒரு எட்டரை ஒம்பது மணி தான், அஞ்சு மணி கடலுக்கு போயிட்டு ஒம்பது மணி தான் வருவாங்க.
சரி, ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதை விட ஃப்ரெஷ்ஷாக அப்போ அப்பயே பிடிச்சி கொண்டு வருவாங்க. ஆமாம். ஊடகம், செங்கனி, வெலை வெலை மீன்.
ம் ம்
வெலை மீனுங்க ரொம்ப ரேர், ஒன்று ரெண்டு தான் வரும். ஊடகம் தான் மெஜாரிட்டியாக வரும்.
ஊடகம் மெஜாரிட்டியாக வரும். அதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படி தானே?
கனவா க ஆ ஃப்ரெஷ்ஷாக அப்பயே பிடிச்சி கொண்டு வர்றது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமா? எட்டரை மணி ஒம்பது மணிக்கு, எட்டரை மணி ஒம்பது மணிக்கு நமக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எட்டரை மணிக்கு மேலே வரும். ஆமாம்.
எட்டரை ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அது எத்தனை மணி வரையும் நடக்கும்?
அது பத்தரை ப அதி அதிகபட்சம் பதினோரு மணி வரைக்கும் நடக்கும்.
பதினோரு மணி வரையும் வந்து அந்த ஏலம் நடக்கும்.
பத்தரை மணி வரைக்கும் ரொம்ப டக்கு டக்குன்னு வருவாங்க.
சரி சரி,
அப்புறம் பத்தரை மணி வரை ஒரு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி எப்பயாச்சும் வருவாங்க, அவ்வளோதான்.
ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து சாலையில் நடக்கும். ஸோ அது எப்படி நடக்குதுங்கிறது இந்த வீடியோ மூலமாக காமிச்சிருவோம்னு சொல்லிட்டு மக்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ சரி, ரைட் ரைட்.
சரியா? அப்படியே அப்படி ஒரு ரவுண்டு போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத பார்த்து முடிஞ்சு பேசி முடிச்சிரு.
சரி, நன்றி தோழமைகளே.
நன்றி தோழமை.
பாதி பேர் கட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு.
நீங்க முள்ளா தட்டிட்டு முள்ளா
அப்படியே பாரு, நானூறு, நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா. அது அடுத்து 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 ஐநூறு, ஐநூற்றம்பது ரூபா, அறநூறுவா, அறநூறு, அறநூற்றம்பது ரூபா, எழுநூறுவா, எழுநூற்றம்பது ரூபா, எண்ணூறுரூவா, எண்ணூறு, எண்ணூறுரூவா, எண்ணூறு, எண்ணூற்றம்பது ரூபா, எண்ணூற்றி ஐம்பது, ஐம்பத்தி தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது ரூபா, நூ ஒரு தரம் ஆயிரத்தி ஐம்பது, நூறுரூவா, நூறு, நூறுரூவா, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி நூறுரூவா. ரெஜினா மேரி வாலி வாலி இருப்பாங்க.
கொண்டு
ஆயிரம் ரூபா போடுங்க.
ஐம்பது ரூபா குறைப்பாரு, ஆயிரத்தி நூறு அதுல போட வேண்டியதான்.
போடுங்கடா.
ஐம்பது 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 வச்சு கொடுங்கப்பா. இல்லை விலை மீனை பாரு, விலை மீன் அப்படியே பாரு. ஐநூறு ஐநூறு சொல்லி தர ஆயிரத்தி ஐநூறுவா சொல்லி அள்ளுங்க.
அறுநூறுவா
அறநூறுவா, அறநூறுவா, அறநூற்றம்பது ரூபா, எழுநூறுவா, கெழுதி சேர்த்து எழுநூறுவா, எழுநூற்றம்பது, எண்ணூறுரூவா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஆயிரத்தி நூறு, நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது, இரநூறுவா, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு தரம், ஆயிரத்தி முந்நூற்றம்பது பொரிச்சலை காய்கறி, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா பொரிச்சலை காய் கொடுங்க.
கிடைக்காது கிடைக்காது, மீன் வராது நாளைக்கெல்லாம் ஊர் மறியல். ஐம்பது ரூபா குறைங்க, ஐம்பது ரூபா குறைங்க, ஐம்பது ரூபா தான் ஏழை
நூறு ரூபா குறைங்க.
காலி
நூறு ரூபா குறைஞ்ச.
மச்சான் கேள்வி கொடுங்க.
அதுக்கு முன்னாடி எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா குறைஞ்சிச்சு. தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது நூறுரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா ராமாய்க்கு.
எல்லாத்துக்கும் போடுங்க. ஏலம்
ரெண்டாயிரத்தி நூறு.
அக்காது புள்ளைங்க புள்ளைங்க
குறைஞ்சு போடுங்க.
ரெண்டாயிரத்தி நூறுரூவா ராமாய்க்கு போடுங்களா?
என்ன ரோடு என்ன சொல்லிக்கிட்டே இருக்க நீ? நீ அண்ணன் அரைக்கிறாரப்பா ஒரு சாதாரண சும்மா இருந்து தொலையலாம்.
ரெண்டாயிரத்தி நூறுரூவா சூப்பரா குறைச்சி போடுங்க.
நாலு மீன் இல்ல ரெண்டாயிரத்துக்கு போயிருக்குன்னா வர வர நடக்குது இல்லை.
அப்படியே ஏழுநூறு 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 எல்லாத்தையும் தட்டி கொடுங்க.
ஆயிரத்தி என்ன ரெண்டாயிரம் போடாது.
அப்படியே ரெண்டாயிரம் கொடுங்க.
வாரேன்.
போய் தொலைலாம்.
ஆயிரம் ரூபா ஓடு.
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா அப்படியா, ஆயிரத்தி அறுநூறுவா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூறுவா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எண்ணூறுவா அப்படியா, ஆயிரத்தி எண்ணூறுவா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் ரூபா அப்படியா, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூத்தம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தம்பது ரூபா, இருநூறுவா, இரநூறுவா அப்படியா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா, இரநூறுவா அப்படியா, ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு மேல இருக்கா? ரெண்டாயிரத்தி இரநூறு ஒரு தரம், ரெண்டாயிரத்தி இரநூறு, இரநூறுவாய்க்கு மேல இருக்கா? ரெண்டாயிரத்தி இரநூறு, இரநூறுவா, ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு மேல இருக்கா? ரெண்டாயிரத்தி இரநூறு, ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறுவா, ரெண்டாயிரத்தி இரநூறு, இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ராக்கமாத்த கேள்வி.
அவன் கேள்வி
ரெண்டாயிரத்தி இரநூறு ராக்கமாத்த கேள்வி. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பொரிச்சல் கொடுங்க. தூக்கு தூக்கு தூக்கு. எங்க ஒரு நூறு.
ஓடு மீன் ஓட உரு மீன் வர மீன் காத்திருக்குமா கொக்கு. யாரு ஏ கனவாரி விஎம் ஐநூறு ஐநூறு ஐநூறுரூவா. ஆ ஐநூறு ஐநூறுரூவா. உங்க ஒரு ஆள் எங்க ஐநூத்தி ஐம்பது கொடுத்துருவா. ஐநூறு குறைக்காம ஐநூத்தி ஐம்பது ரூபா.
குறைக்காம
அதுதான் இதுவும் போட்டு பாருங்க. பக்கத்தில் அறநூறுவா போயிட்டு இருக்கு.
ஏய், ஐநூத்தி நாற்பது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபாய் காலி எடுக்கலாம். நீங்க காலி எடுக்கலாம் பாத்துங்க. போடாது, அதெல்லாம் போடாது, போடாது, பிடிக்க போடாது.
அது அது அதுட்டா இந்த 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 தட்டு தட்டுவா. இந்த அடுத்த நாள் பிளாட்டா பிளாட்டா கேளுங்க. நானூறு அப்புறம் பிளாட்டு எவ்வளோ கேட்குறீங்க? எட்டு கிலோ ஐநூற்றம்பது ரூபா. அப்போ ராமுக்கு எட்டு ஐநூற்றம்பது ரூபா. இது எவ்வளோ பிளாட்டா கேளுங்க, எவ்வளோ கேட்குறீங்க? நானூறுவா பாருங்க. பிளாட் நானூறுரூவா. ஏ கேவியன்
குறைக்காம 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 நானூத்தி முப்பது ரூபா போடுங்க.
பிளாட்டு நானூற்றி முப்பது ரூபா. குறைக்காம பிளாட்டு நானூற்றி முப்பது ரூபா எழுவி, நாற்பது ரூபா எழுவி, ஐம்பது ரூபா எழுவி, நானூற்றி ஐம்பது, அறுபது ரூபா எழுவி, எழுபது ரூபா, நானூற்றி எண்பது ரூபா, எண்பது, நானூற்றி எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா. பிளாட்டு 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 அள்ளிபுரம் அள்ளிபுரம் ஐநூறுரூவா. மர மறையா மரம் போட்டு வெள்ள அழ அழகனுக்கு இரு.
என்னதான்
கழிச்சு ஐநூற்றி போட்டுருவேன். கழிச்ச கழிச்சு ஐநூற்றி போட்டுருவேன். மை கனவா மைங்காது. மீன் மீன் கொடுங்க. ஏழு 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 தூக்கு தூக்கு ஏழு ஏழு தூக்கு. என்ன?
அடுத்து கொட்டுறாப்புல பாருங்க, எல்லாம் உயிர் நண்டு எப்படி ஓடுது மட்டும் பாருங்க.
ஆ கேளுங்க, நூறு ரூபா கொடுப்பு. கேளுங்க, அப்புறம் ரெண்டாயிரம் மேல கேளுங்க, மூவாயிரம் மேல நூறு ரூபா இருக்கு.
பா சரியான நண்டுங்க,
கேளுங்க, மூவாயிரம் மேல நூறு ரூபா குறைப்பு இருக்கு.
எப்படி ஓடுது பாருங்க.
கேளுங்க, மூவாயிரம் மேல மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி ஐம்பது மேல இல்லையா? நூறு நூறு நூறுரூவா குறைப்பு. மூவாயிரத்தி ஐம்பது இல்லையா? மூவாயிரத்தி நூறு எழுவி கேள்விக்கா? மூவாயிரத்தி நூறு மேல நூற்றி ஐம்பது எழுவி இரநூறு எழுவி மூவாயிரத்தி இரநூறு மேல இரநூறு இல்லையா? இரநூத்தி ஐம்பது எழுவி மூவாயிரத்தி நூறு அப்படியா? முந்நூறு இல்லையா? மூவாயிரத்தி முந்நூறு மேல முந்நூறு நூறு குறைப்பு இருக்கு. மூவாயிரத்தி முந்நூறு மேல முந்நூறு இல்லையா? முந்நூற்றி ஐம்பது மேல நானூறு எழுவி மூவாயிரத்தி நானூறு அப்படியா? நானூறு இல்லையா? மூவாயிரத்தி நானூறு மேல கிடைக்கா? நானூறு மேல நானூறு அப்படியா? நானூறு மேல கிடைக்கா? நானூறு மேல நானூறு அல்ல நூறுரூவா ஓட்டிட்டு
மூவாயிரத்தி நானூறு சரியான
நாலு முந்நூற்றி எழுபது
முடிச்சிட்டாப்புல. மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு முடிச்சுக்கிறாப்புல.
சரி, நூறு நூறு குறைச்சிக்க.
வாங்க. முடிஞ்சு தம்பி முடிச்சிட்டாப்புல.
தலைவரே, நீங்க ஏன் கேட்குறீங்க? நீங்க முந்நூறுவா நீங்க முந்நூறு இடம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்க போட்டி போட்டு கேட்டீங்கன்னா அப்படித்தான் போவீங்க. தள்ளு தள்ளு, அது அது தள்ளு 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 தள்ளு. அது தள்ளு. அப்படியே ஐநூற்றம்பது ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு ஐநூற்றம்பது ரூபா. ஆ, கேளுங்க. ஆமாம், அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஐநூற்றம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐநூற்றம்பது பேசிட்டு ரெண்டு தலைவர் தலைவர் ஐநூற்றம்பது ஐநூற்றம்பது ரூபாய், அறுபது ரூபாய், ஐநூற்றி எழுபது ரூபாய். ஆ, தெரியுது எனக்கு. ஐநூற்றி எழுபது ரூபாய், எண்பது ரூபா, ரெண்டு ஏழு ஐநூற்றி எண்பது ரெண்டு ஏழு ஐநூற்றி எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, ஐநூற்றி தொண்ணூறுரூவா, தொண்ணூறு, அப்போ அப்போ எண்பது தொண்ணூறு, ஆனால் இரு தொண்ணூறுரூவா, ஐநூற்றி தொண்ணூறுரூவா மேலே கேள்வி இருக்கா? ஐநூற்றி ரூபா வீ வள்ளி போடுங்க, குறைச்சி குறைச்சிக்கிருவோம். ஐநூற்றி தொண்ணூறுரூவா. ஏ விஎம் கொண்டாடி போடாதுங்க.
ஏழை விட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பக்கத்து கடை.
ம், இதா இது ஐநூற்றி அறுபது ரூபா, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது ஈக்கி கனவாவா? இது ஓட்டு கனவா?
ஆமாம், அது ஓட்டுக்கணும்.